ஓம் நம சிவாய.
வணக்கம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கான ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சனி பகவான். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மூன்றாம் இடத்துல இருக்கார். அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த குரு எங்கே இருக்கார்னா ஆறாம் இடத்துல இந்த மாதம் டிசம்பர் 5ஆம் தேதி வர்றார். எப்பயுமே மூன்றாம் இடம்னா என்னன்னு தெரிஞ்சுங்க, இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம். ஆறாம் இடம்னா வெற்றி, இன்னொரு பக்கம் ஆறாம் இடம்னா கடன் நோய். இதுதான் முக்கியம். இந்த மாதம் நமக்கான வருமானங்கள் எப்படி இருக்குது, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார், குரு பகவானும் பார்க்குறார். அப்படி பார்க்குற போது வருமானங்கள் உங்களுக்கு அதிகப்படியாக தான் இந்த மாதம் இருக்கும். செலவுகள் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வந்துடுவார். 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் அங்கே இருப்பார், சனி பகவான் பார்ப்பார். அப்படி இருந்தாலே நீங்கள் வசதி இருக்கிறவங்கெல்லாம் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கெல்லாம் எனக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, சந்தர்ப்பம் இல்லை, சூழ்நிலை இல்லை, பொருளாதாரம் பெருசாக இல்லை, பண வசதி இல்லைங்கிறவங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள் இருக்குது. அந்த செலவினத்தை தவிர்ப்பதற்கு உங்களுக்கு அப்பா இருந்தால் அப்பாவுக்கு செலவு பண்ணுங்கள், அல்லது உங்களுக்கு அண்ணன் தம்பி இருந்தால் அவங்களுக்கு செலவு பண்ணுங்கள், அல்லது உங்களுடைய மனைவிக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறம் செலவு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஒருவேளை மேரேஜ் ஆகாதவங்க பெண்கள் யாராவது இருந்தால், அக்கா தங்கச்சி இருந்தால் செலவு பண்ணுங்கள். இது இந்த மாதம் முக்கியம். ஆக ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் செலவு பண்ணுறது உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு வராதுங்கிறதா இந்த மாதம் யதார்த்தம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானங்கள் நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள் கைகூடுமா, அல்லது நம்ம பண்ணக்கூடிய காரியங்கள் நமக்கு வெற்றி கிடைக்குமா, எடுத்த அந்த விஷயங்கள் நமக்கு சக்ஸஸ் ஆகுமான்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரிய குரு ஆறாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் டிசம்பர் 5க்கு அப்புறம் வர்றார். அப்போ என்ன லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. மூன்றாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய எண்ணம், சிந்தனை, செயலாக்கம், உங்களுடைய முயற்சி, இது எல்லாமே நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் சனி இருக்கார். இந்த சனியுடைய இயற்கையான சுபாவம் என்ன அப்படின்னா, சனி அப்படின்னா டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம்.
ஆக அவர் எதையுமே காலதாமதப்படுத்துவார், சோம்பேறித்தனத்தை உருவாக்குவார். ஒரு தடவைக்கு 2 தடவை ஒரு காரியத்தை செய்ய வைப்பார். முதல்ல இந்த மாதம் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும்னு டிசைட் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். அது இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் முயற்சி பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எந்த விஷயமாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் அதில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. அதிலே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வேலையின் நிமித்தமான எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் உங்களுக்கு நன்மையாக அமைவதற்கான வாய்ப்பு இதுவும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகும்னு நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், நிறைய லேர்ன் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஆன்லைனில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ஜூமில் அல்லது கரஸில் ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உண்டு. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். ஆக எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை, இது ரெண்டுமே இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிங்களோ மாற்றங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்ஸில் சர்டிஃபிகேட்டில் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலைங்கிறவங்களுக்கு நல்ல வேலைக்கு போவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் இருக்க வழியாக லாபம் சுமார். யாரெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, கொஞ்சம் லாபம் கம்மியாக இருக்குது. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கரியர் ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது இந்த மாதம் கிட்டத்தட்ட 6ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நல்லா இருக்குது. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலைக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆல்ரெடி உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் குரு இருக்கார். நீங்கள் government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் உங்களுடைய ஒர்க்கிங்க்கு தகுந்த மாதிரி இந்த மாதத்தில் எஃபெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக இருக்குது. வேலை இல்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. வேலையில் ஹைக் அது பார்க்குறவங்க ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ என்னெல்லாம் மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் சரி, 5ஆம் தேதிக்கு அப்புறம் அவங்கள ஜெயிப்பதற்கு வெற்றி கொள்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் ஏதாவது லோன் அப்ளை பண்ணணும் கிடைக்குமா அப்படின்னா டிசம்பர் 5க்கு அப்புறம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களும் டிசம்பர் 5க்கு அப்புறம் நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அது அத்தனை கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்காலர்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னாலும் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஆனாலும் கூட இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய 6ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சனி. 6ஆம் இடம் என்பது நோய், 12ஆம் இடம் என்பது விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். ஒருவேளை எனக்கு லோன் அதிகமாக இருக்குது, கடன் கூடுதலாக இருக்குது, இஎம்ஐ இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுடைய 8ஆம் இடத்துல கேது, அவரும் சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். அந்த சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, அதாவது முன்னோருடைய சொத்து இருந்து கிடைக்கலையோ, இந்த மாதம் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதை அனுபவிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. வழக்கு இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை முன்னோருடைய சொத்து எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பண வரவு, பொருள் வரவை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இருக்குது. இதுவும் எதுவும் இல்லாதவங்களுக்கு இது வரைக்கும் வராத அரியர்ஸ் பணங்கள், பென்ஷன் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவேட்டி பணம், இன்சூரன்ஸ் பணம், டிவிடெண்ட் பணம், இது எல்லாமே வர்றதுக்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஆக அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எது இருந்தாலும் வரும். நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி நல்லா இருக்குது. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க ஓரளவுக்கு பண்ணுங்கள். யாரெல்லாம் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணவங்க பண்ணுங்கள். நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், கிடைக்கலைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் கிடைப்பதற்கு அல்லது வருவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானம், சம்பாத்தியங்கள் கூடும். அது இல்லாமல் நான் பெரிய லெவலில் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். இது அத்தனையும் இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த ஃபீல்டு பூரா உங்களுக்கு பெனிஃபிட்டையும் லாபத்தையும் வருமானத்தையும் கொடுக்கும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் விநாயகர் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதும் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. தேக சௌக்கியம் நல்லா இருக்கும், கடன் குறையும். நன்றி, வணக்கம்.